வாங்க, ரெண்டு பேர் வந்திருக்கீங்க, வாங்க. Welcome to my channel, sorry our channel, நம்முடைய சேனல். வாங்க. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இந்த நாள் எப்படி போயிட்டுருக்கு? Welcome to our channel. Good morning, good afternoon to all. எல்லாருக்கும். யாரோ ஒரு லைக் ஒன்று போட்டிருக்காங்க, நன்றி. முதல் லைக் போட்ட அந்த முதல் நபர் யார்? வாங்க. வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? எல்லாம் நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மதிய வணக்கம். லைவ் பார்க்குறோன்னா ஒரு லைக் ஒன்று போடலாமே. ஹாய் வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? இந்த நாள் எப்படி போயிட்டுருக்கு? வாங்க ஷேர் பண்ணுங்களாம். அனைவருக்கும் மதிய வணக்கம். ஹாய் வணக்கம், எப்படி இருக்கீங்க? சுற்றி சுற்றி ஹாய் வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? வந்திருக்கீங்க நீங்களும் ஏற்கனவே நம்ம லைவுக்கு. இப்போ தான் ஏற்கனவே ஒரு முறை வந்திருக்கீங்க. உங்கள் பேரை நான் பார்த்துருக்கேன். வணக்கம், நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? குணால் வாங்க. ஹாய் வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? குட் ஆஃப்டர்நூன், வாங்க. ஹாய், சாப்பிட்டீங்களா? கண்ணாடி தங்கச்சி குட் ஈவினிங், வாங்க. குட் ஈவினிங் அண்ணா, வாங்க அண்ணா. ஆனந்தகுமார் அண்ணா வாங்க அண்ணா. சூப்பர் பேருண்ணா. எனக்கு லைக் வாங்க. லைக் நன்றிண்ணா, நன்றிண்ணா. வாங்கண்ணா, வாங்கண்ணா.
Hi hi hi. மோகல் வாங்க வணக்கம். பேர் மாற்றிட்டீங்க. பேரை மாற்றலை, ஃபோட்டோ மாற்றிருக்கீங்க. ஹாய். ஹாய்லாம் பயங்கரமாக சொல்கிறீங்களே, விதவிதமாக சொல்கிறீங்க ஹாய்லாம். ஏ வித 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 விதமாக சொல்கிறீங்க. ஃபோனே பண்ணாதீங்க. எத்தனை ஹாய்ங்க? என்னங்க ஆச்சு? வணக்கம் வாங்க. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன வேலை போயிட்டுருக்கு? ம். ஓ, நீங்கள் நான் மூணு காய் சொன்னேன், நீங்கள் அதனால் மூணு காய் சொல்லிட்டீங்களா? Super super. எல்லாத்தையும் எண்ணிக்கோங்க, எதையும் விடக்கூடாது. சரியா? வணக்கண்ணா, வாங்கண்ணா. ஆறுமுகண்ணா வணக்கம். எப்பா எத்தனை வணக்கம் அண்ணா சொல்கிறாங்க. வாங்கண்ணா. ஏண்ணா வாங்க. சரவணன் சார் வாங்க. சார் சார் வாங்க சார் வாங்க. ஹலோ மேடம் வணக்கம், வாழ்த்துக்கள். வாங்க. சாப்பிட்டீங்களா? ஆறுமுகம் அண்ணா சாப்பிட்டாச்சா? சரவணன் அண்ணா சா சரவணன் இப்போ சாப்பிட்டீங்களா? சொல்லுங்கள், என்ன சாப்பிட்டீங்க? சரவணன் அடிக்கடி லைவுக்கு வர்றதில்ல, ஏதோ வேலையாக இருப்பாங்க போல். ஓகே பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. டைம் கிடைக்கும்போது வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வயலில் இருக்கீங்களா? சரி சரி சரி. ஹாய் வணக்கம் வாங்க. சாப்பிட்டீங்களா? வணக்கம் தங்க, நலம். நீங்கள் எப்படி? நான் நல்லா இருக்கிறேண்ணா. சாப்பிட்டீங்களாண்ணா? நன்றி நன்றிங்க. அந்த இதையும் அனுப்புகிறவங்களுக்கு நன்றி. சரவணன் சாப்பிட்டீங்களா? ஆ பிற்பகல் உணவுலாம் முடிஞ்சிருச்சுண்ணா. இன்றைய நாளா நான் இது வரைக்கும் வேலைண்ணா, இப்போ தான் வேலை முடிச்சுட்டு வந்தேன். ஓரளவுக்கு நல்லா தான் போகுது. பாப்பா என்ன பண்ணுறாங்க? பாப்பா விளையாடுறாங்க.
பிரதர் நல்லா இருக்கார், நல்லா இருக்கார். மதிய உணவு சாம்பார் சாதம். சரிங்க அண்ணா, சரிங்க அண்ணா. சாப்பிட்டீங்கல்ல? சரிங்கண்ணா. சரவணன் சார் என்ன இருக்கீங்களா? போயிட்டு எங்கே மேடம் லைவ் வந்தால் டவர் கிடைக்காமல் சுற்றி கொண்டு இருப்பதால் தான் மேடம் நான் சரியாக பேச முடியவில்லை. என்ன சொல்கிறீங்க? என்னங்க பண்ணுறது? இதுதாங்க பெரிய பிரச்சனையாக இருக்குது. நிறைய பேர் வரவங்களும் இதனால தாங்க போயிடுறாங்க. உண்மைதாங்க நீங்கள் சொல்கிறது. லைக் போட்டிங்களா? நன்றி நன்றி நன்றி. நீங்கள்லாம் அதெல்லாம் சொல்லவே தேவையில்ல, போட்டுருவீங்கன்னு எனக்கு தெரியும். மேடம் நான் லைக் போட்டேன். போட்டி போட்டிங்களா? வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். யாரும் இல்லை, போயிட்டீங்களா? சரி ஓகேங்க, முடிச்சிருவோம் லைவ். ஓகேங்க, ஓகே. ஆமாம்ல, நீங்கள் இடையில ஒரு முறை உட உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தீங்க இல்லைங்களா? சரிங்க சரிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வரலன்றத தகவலை சொன்னேன், அவ்வளோதான். வரலையே என்ன பிரச்சனை? ஏதோ வேலை, கண்டிப்பாக ஏதோ வேலை இருந்திருக்கணும், இல்லைன்னு உடம்பு முடியாமல் வந்திருக்கணும். ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உடம்பு பாருங்க, ரெஸ்ட் எடுங்க.
நான் சாப்பிட்டுட்டேன். கம்மஞ்சோறு தான் சொன்னேனே, கம்மங்கூழ் சாப்பிட்டேன்னு. என்ன சாப்பாடு? கம்மங்கூழ் கம்மங்கூழ். கம்மன் சோறுன்னு தான் நாங்கள்லாம் சொல்லுவோம் அதை. கம்மஞ்சோறு தான். என்னுடைய பாசையிலே நான் சொல்லிக்கிறேன். சரி ஓகேங்க, பாய். இதுக்கு மேலே செட் ஆகலை. நைட்டு வாங்க, எல்லாம் எட்டு மணிக்கு வாங்க. வந்துட்டோம் தங்கச்சி. வந்துட்டீங்களாண்ணா? இல்லை வாங்கண்ணா. வணக்கம். வாடா.
அம்மா எப்பவும் மேற்கொள்ளைக்கு
ஆயா ஃபோன் பண்ண ஆயா.
ஆயா வீட்டுக்கு போய் ஆயா ஊட்டிட்டு போகணுமே. போ மொத்தம் போ மொத்தம் எனக்கு வாசல் கட்டி விடியா?
ஆமாண்ணா, நெட்ஒர்க் ப்ராப்ளம் தாண்ணா. லைவும் ஆ லைவ் முடிச்சிடலாம். நான் பேசுகிறேன், நான் அப்புறமா பேசுவோம். நான் நைட்டு நைட்டு பேசலாம்ண்ணா.
பாட்டு வரகா.
எனக்கு டவரே சிக்னலே கிடைக்கலண்ணா. இங்கே என்ன செய்யுதுன்னே தெரில. ம் இரவு சந்திக்கலாம், இரவு சந்திக்கலாம். பாய், வாழ்த்துக்கள். ஓகே பாய், பாய்ண்ணா, பாய்ண்ணா. நைட்டு வா, நைட்டு வாங்கண்ணா எல்லாரும். இரவு
ஏப்பா என்னோட வாட்சில் பாட்டுலாம் கேட்கும்.
நைட்டு எட்டு மணிக்கு வாங்க எல்லாரும்.
ஆ வாங்க, நாங்கள் வாட்ச் கட்டி இருக்கோம். ஏ கொட்டு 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 கொட்டு.